வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. துபாயில் உலகத்தின் மிகப்பெரிய வியாபார சந்தையாக மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன்லையும் நம்பர் ஒன் இடமாக இருக்கின்றன. உலகத்தின் அனைத்து முன்னணி நிறுவனங்களும் அங்கே ஒரு ஆஃபீஸ் வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு பெருமையாக தான் கருதுகிறாங்க. சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அங்கே வந்து துபாயில் வந்துட்டு கடுமையான வெயிலும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து மழையும் எப்பயாவது பெய்யும். ஆனால் இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பெஞ்ச அந்த மழையானது ஒரு வரலாறு காணாத மிக கடுமையான மழை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு வெள்ளக்காடாக ஆயிடுச்சு. சர்வசாதாரணம் நம்ம சென்னையில் மழை பெய்யறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே துபாயில் மிக கடுமையான மழை, ரோட்டில் போக முடியாத அளவுக்கு மழை, பில்டிங்லேயும் சரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து சேதமாயிடுச்சு. அதனுடைய அந்த வெள்ள காட்சிகள்லாம் ரொம்ப கொடுமையாக தாங்க இருக்குது. நம்மளுக்கு தமிழ்நாட்டு லெவலில் நம்ம பல்வேறு இடங்களை பார்த்து பழகியிருக்கோம். அதனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் தெரியாது. இருந்தாலும் துபாய் மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த காட்சிகளும் தற்போது பார்க்கலாமே.
மச்சான், முன்ன விட நீர் இப்ப ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது.
மாப்பிள, நான் மட்டுமாடா சில்லுன்னு இருக்கேன்? துபாயே சில்லுன்னு கிடக்கு. ஏண்டா மாப்பிள, துபாய் ரோட பாத்திருக்கியாடா நீ?
நான் எங்க பார்த்தேன்? நீ தான் தென்காசிக்கு போயிட்டு வர மாதிரி புசுக்கு புசுக்குன்னு போயிட்டு வர்றது.
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்டா மாப்பிள. அந்த ரோட அப்படியே உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதுடா, மூஞ்சி. அப்படியே அங்கனக்குள்ளேயே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வாரம் சோத்த ரோட்ல கொட்டி குழம்புகளை ஊத்தி குழச்சி அடிக்கலாம்டா.
அப்படியே வச்சா
அப்படி ஒரு ஊர் அது. இதெல்லாம் ஒரு ஊர்னு இங்க வந்து சைக்கிள் சொல்ற.
Oh my God.